ஊர்ல இந்த குழந்தைங்களை நாய் கடிச்சிருக்குன்னு சொல்றாங்க, துரத்துதுன்னு சொல்றாங்க, என்ன இஷ்யூன்னு சொல்றாங்க, சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க. இந்த டாகால எந்த இஷ்யூ இல்லன்றத நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க. நீங்க அததான் சொல்லுங்க, எதுவுமே இல்லன்றத சொல்லுங்க.
லைவா நீங்க பாத்தீங்களா? லைவா கடிக்கிறத பாத்தீங்களா? தூக்குனத பாத்தீங்களா? கொலை பண்ணத பாத்தீங்களா? பாத்தீங்களா? பிரஸோட ஒர்க் என்ன? லைவ் இருக்கிறத மட்டும் தான் போடணும், இல்லாதத போடக்கூடாது. சொல்றத மட்டும் போடுறது எந்த விதத்துல நியாயம்? பிரஸோட வேலை அது கிடையாது. பிரஸோட வேலை அது கிடையாது சார்.
அவர் பேர் என்ன?
ஸ்ரீதர்.
சரி, நீங்க பேசக்கூடாது, கிளம்புங்க.
நான்
கிளம்புங்க. இங்கெல்லாம் பேசக்கூடாது.
நாங்க எடுப்போம், இங்க
பப்ளிக்ல நீங்க கம்ப்ளைண்ட் யாரு சொன்னாங்க? உங்களுக்கு யார் கொடுத்தாங்க அதை சொல்லுங்க.
இங்க பாருங்க.
உங்களுக்கு யார் கொடுத்தாங்க?
நீங்க உங்க தரப்ப சொல்லுங்க, என்ன சொல்றீங்களோ சொல்லுங்கன்னு கேட்டார்ல, உங்க வீட்டாண்ட வந்து பேசுறாருல, போலீஸ் பேசும்போது கேட்டு இருந்தார்ல.
லைவ் என்ன? நான் யார கடிச்சிச்சு, எந்த குழந்தைய கொன்னுச்சு, யார துண்டு துண்டா தூக்கி
அதுதாம்மா நான் சொல்ல சொன்னேன்.
யாரு உங்களை கம்ப்ளைண்ட் பண்ணாங்க?
உங்களுக்கு முன்னாடி தான். நாய் குட்டி யார கடிக்கும் போது நீங்க லைவா இப்ப இது பண்ணீங்க, ரெக்கார்ட் பண்ணீங்க. Live recording evidence, live recording எங்க இருக்கு? இவங்க யார் என்ன சொன்னா லைவ் ரெக்கார்ட் பண்றதுக்கு பர்மிஷன்
நீங்க சொல்றீங்களா? நீங்க சொல்றீங்களா?
கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
சொல்றீங்களா?
சொல்லுங்க.
சரி, நீங்க சொல்றீங்களா?
ஸ்டேஷன்ல பேசுங்க.
பப்ளிக் பர்சன் யார் என்ன சொன்னாலும் அதை லைவ் பண்றதுக்கான பர்மிஷன் இருக்கா?
இங்க என்ன வேலை இங்க?
இல்ல சார், தப்பு. ஒரு
இல்ல இல்ல, அதான் நீங்க இப்ப பேசுங்க, மைக்ல பேசுங்க. அதுதான் மைக்ல பேசுங்க, மைக்ல பேசுங்க.
இஷ்யூ பண்ணிட்டு இருக்காங்க.
ஒன்னும் இஷ்யூ இல்லன்றத மைக்ல சொல்லுங்க.
இது பண்றோமா அது பண்றோமான்னு கேக்குறீங்க.
பேசிட்டு இருக்காங்க, இங்க
இது பண்றோமான்னு கேக்குறாங்க.
சாப்பாடு வைக்க கூடாது யாரு சொன்னது? சாப்பாடு நீங்க இது தானே நியூஸ் சேனல் சாப்பாடு வைக்க கூடாதுன்னு இப்ப சொன்னாங்களா?
நீங்க சொல்றது.
யாரு?
கோர்ட்டு சொல்லிச்சான், சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிச்சான் சாப்பாடு வைக்க கூடாதுன்னு.
எங்களுக்கு அதான் பிரச்சனை. எங்களுக்கு இது என்ன பிரச்சனையோ அதான் எடுக்க வந்தோம் நாங்க.
சாப்பாடு வைக்க
சாப்பாடு ஆமா, நீங்க சொல்லுங்க, அதுதான் சொல்றேன்.
அதை சொல்லிட்டேன் அவங்க கிட்ட, சாப்பாடு வைக்குவேன், வைக்க கூடாதுன்னு எந்த கோர்ட்டும் சொல்லல. சுப்ரீம் கோர்ட்டு ஒரு மாசம் டைம் கேட்டிருக்கு, அதுக்கு லெக்கேட் பண்றாங்க. அது வரைக்கும் நான் வைப்பேன், இல்லைன்னா வைப்பேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஸ்டேஷன்லயே நான் இப்ப போய் சொல்லுவேன், சரிங்களா? யார் என்ன வேணாலும் பண்ணட்டும்.
தேவையில்லையே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
அவங்க குழந்தை ஏதோ கடிச்சிச்சுன்றாங்க.
நான் சொல்லி
வேற சார், இது அவரோட ஒர்க் கிடையாது.
சரி சரி, ஓகே.
என்னோட நான் கேட்கிற கொஸ்டின் ஒண்ணே கிடையாது.
ஏதோ ஸ்டூடெண்ட் ஏதோ கடிச்சதுங்க.
ஜீவன் இருக்கு, எனக்கும் ஆப்போசிட்ல ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னாங்களா? அவங்களாம் உங்களுக்கு ஃபேவரா பேசுறாங்க.
ஒரு வாயிலா ஜீவனுக்கு சாப்பாடு வைக்க இவ்வளவு
இல்லம்மா, நான் சொல்றது கேளுங்கம்மா. நாய் இது பண்ணாவே ஒருத்தருக்கு வந்து இதா இருக்கும். குழந்தைங்க போறாங்க வராங்க, திடீர்னு வந்து அவங்க பயப்படுவாங்க. மெஸ்ல அவங்க நாய்னாவே மெஸ்ல அவங்க, புரியுங்களா? அதை வச்சு அவங்க சொல்றாங்க.
டாக் எல்லா இடத்துலயும் இருக்காங்க. டாக் ப்ராப்ளம் தமிழ்நாடு ஃபுல்லா, இந்தியா ஃபுல்லா.
இப்ப நீங்க வீட்டிலேயே வச்சிருக்கீங்களா, வெளியே விட்டுறீங்களா அது?
என்ன சார், வெளியில விட மாட்டோம் சார், நாங்க வெளியில விட மாட்டோம். என்னன்னா வீட்டுக்குள்ள இருக்கிற பிள்ளைங்க வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க, வெளியில இருக்க பிள்ளைங்களுக்கு நான் ஃபீட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 20 பிள்ளைங்களுக்கு நான் எவ்ரி டே நைட்டு ஃபீட் பண்ணிட்டு இருக்கேன். இவங்களோட பிரச்சனை என்னன்னா, வெளியில இருக்க பிள்ளைங்களுக்கு நீ சாப்பாடு கொடுக்காத, நீ சாப்பாடு கொடுக்கறனால அதுங்க இங்க வருதுங்க. இதுதான் பிரச்சனை.
அப்படி ஒரு விஷயம் அப்படி ஒரு விஷயம் சொல்லலையே.
சார், நீங்க பேசுறீங்களா? சார், நீங்க பேசுறீங்களா?
ரோட்ல இருக்க பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்க கூடாதுன்னு ஒரு விஷயம் அப்படி சொல்லலையே.
சார், அதுதான் நீங்க எங்க கிட்ட பேசுங்கன்றேன்.
பேசுங்கம்மா, எந்த இஷ்யூ இது பண்றோம்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
அதுதான் பேசுங்கன்றேன்.
சரவணா, அவன்கிட்ட நான் பேசுறேன், ஒரு நிமிஷம் இரு.
அதுதான் நீங்க பேசுங்கன்றேன்.
பேசி இவங்க இப்ப இந்த மாதிரி விஷயம் பண்றதுக்கான இவங்க sir, first of all intimation யார் சார் கொடுத்தா? எனக்கு
டென்ஷன் ஆகாதீங்க, முதல்ல டென்ஷன் ஆகாதீங்க. டென்ஷன் ஆகாதீங்க.
Because எங்க மேல எந்த மிஸ்டேக்குமே கிடையாது. சோ நான் டென்ஷனே ஆக மாட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு இங்க இருந்து இன்டிமேஷன் கொடுத்த பர்சன் யாரு? எனக்கு இப்ப இன்ஃபார்ம்
ஆள் வச்சு மிரட்டுறேன்னு சொல்றாங்க.
சொல்ல முடியாது.
சொல்லுங்க சார்.
எங்களுக்கு ஆபீஸுக்கு கால் வந்தா எந்த இஷ்யூ, இந்த மாதிரி ஒரு இஷ்யூ வந்தா அந்த ஏரியாக்கு வருவோம், அவ்வளவுதான்.
என்ன இஷ்யூ இது? இது என்ன இஷ்யூ? இதனால யாரு, இதனால என்ன பாதிப்பு ஆயிருக்கு? யாருக்கு என்ன அதுக்கு உங்ககிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கு?
ரிப்போர்ட்டர் வர அளவுக்கு என்ன
காமிங்க.
இரு இரு, ஒரு நிமிஷம் இரு.
காமிங்க சார் எவிடன்ஸ். யார் என்ன வீடியோ கொடுத்திருக்காங்க உங்ககிட்ட? என்ன எவிடன்ஸ் இருக்கு? எதை வச்சு நீங்க வந்தீங்க?
அதத்தான் நீங்க சொல்லுங்கன்னு சொல்லுங்க.
சொல்றதுக்கு நாங்கல்ல, மத்தவங்க சொல்லி நீங்க வந்திருக்கீங்க சார். அவங்க சொல்றதை மட்டும் கேட்டு எப்படி நீங்க இது பண்ண முடியும்?
பிரச்சனை அந்த வருவோம்மா. அதே நீங்களே இங்க பாருங்க.
நீங்க பேசலன்னா அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நீங்க அமைதியா இருங்க.
உடம்பு சரியில்லையா?
ஒரு நிமிஷம் இருங்க.
இவங்க அநியாயம் பண்ணும் போது குத்துக்கல்லு மாதிரி நிக்கும் போது எனக்கு என்ன எரியுதுப்பா? என் வயிறு, என் வயிறு எரியுது.
காலி பண்ணணும் என்ன அவங்க முடிவு பண்ணிட்டாங்க.
உங்களை யாரு
யாரு இதுங்களா காலி பண்றது ஃபர்ஸ்ட்? யாரு இதுங்களா? யாரு இதுங்களா?
எல்லாருக்கும் நடக்குது தான் சார். இப்ப எனக்கும் வந்திருக்கு.
வாயிலா ஜீவனுக்கு
அதோட பசிய போக்குறதுக்காக போராடுறவங்க எல்லாருக்கும் வந்த பிரச்சனை இப்ப எனக்கும் வந்திருக்கு, சரிங்களா? ஆனா உண்மையா ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், நியாயம் தர்மம் ஏதோ அதன்படி நீங்க பேசுங்க. வேற நான் உங்ககிட்ட என்னோட ஹம்பிள் ரிக்வெஸ்ட் அதுதான். வேற நான் எதுவுமே உங்ககிட்ட கேட்கல.
என்ன சொல்லுங்க.
நான் இங்க வேற ஏதாவது ஒரு தப்பு இவங்க எல்லாம் கஷ்டப்படுற அளவுக்கு நான் பண்ணிருந்தேன்னா அதுக்கு எனக்கு கரெக்டான பனிஷ்மெண்ட் நீங்க கொடுங்க.
அம்மா இங்க பாரு, நம்ம இங்க நின்னுக்கிறோம்.
அதை நான் ஏத்துக்கிறேன்.
ஒரு கடவுளுக்கு சமானம் தானே, அவங்கவுங்க விருப்பம் தான். எந்த வீட்டுக்கு போறதுன்னு முழிக்கும்.
சார், என்னோட எல்டர் சிஸ்டரோட என்னோட எல்டர் சிஸ்டர் அவங்களோட IAS practice பண்ணிருக்காங்க.
நுழையும். நான் சாமி புக்கு கதை, என் மருமக கதை, இந்த கதை. ஒரு வாயிலா ஜீவனுங்களுக்கு என் வயிறு எரியுது.
அவங்களும் டாக் ஃபீடர் தான். இதே மாதவ
என் வயிறு எரியுது.
சார், நீங்க பேசுறீங்களா?
அவங்கள வந்து அவங்கள வந்து சொல்லிட்டு வீடு பூந்து
நீங்க பேசுறீங்களா? அம்மா, நீங்க பேசுறீங்களா?
ஹாஸ்பிடல் அட்மிட் பண்ணி என் காலு அவ்வளவு பெருசா போய் இருந்துட்டு
அம்மா, இங்க பாருங்க மாமா. அம்மா, இங்க பாருமா.
என்ன மாமா?
அம்மா, இங்க பாருங்க. நீங்க பேசுறீங்களா எப்படி?
நீங்க அமைதியா இருங்க. எனக்கு இப்ப எவிடன்ஸ்
அப்பா மனசு ஆறி இருப்பா. கடிச்சிருந்து கொண்டு அவங்க செய்யறது தவறுமா? கடிச்சிருந்து இதுக்கு போய் கூட்டம் சேர்றீங்களா அம்மா?
உங்களுக்கு ப்ராப்பரா உங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு இருக்கு அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ண கூட எவிடன்ஸ் இல்லாம நீங்க ரிப்போர்ட்டர் நீங்க பிரஸ்ல இருக்கவங்கன்றவங்க ஒரு இதுக்கு மேல நீங்க
அந்த பக்கம் போலீஸ்காரங்க கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க சொல்றீங்க போலீஸ் சொல்லி தான் நாங்களே வந்தோம்னு. அப்ப போலீஸ்காரங்களுக்கு தான் சார் நான் ஆன்சர் பண்ணேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் அவங்க தான் வந்தாங்க.
வீட்டுக்காரர்ல இருக்காங்கல்ல, அந்த காவல்ல பாருங்க, வீடு கட்டுனதுல இருந்து பக்கத்துல வந்துட்டான்.
அவங்க என்ன இஷ்யூ கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நான் ஆன்சர் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க அங்க இருந்து வீடியோ எடுக்கிறீங்க, நான் உங்களை பாக்குறேன்.
உன் வீட்டுக்கு நான் வர முடியல, செய்ய முடியல.
என்ன சார் நான் கேக்குறேன், நீங்க எனக்கு ஆன்சர் பண்ணல.
வீடியோ எடுங்க. போலீஸ் வந்தாவே நாங்க எடுப்போங்க சார்.
பிள்ளைங்க
போலீஸ்
போலீஸ் வந்தா எடுப்போம். போலீஸ் இங்க பாருங்க, போலீஸ் இருந்தாவே எடுப்போம்.
கொடுக்க சொன்ன யார்?
எங்க இருந்தாலும் போலீஸ் நாங்க எடுப்போம்.
போலீஸ்
இந்த பிளாட்ல எப்படி சார் யார்
போலீஸ் எங்க எங்க
நீங்க உங்களை இங்க பாருங்க சார், கம்ப்ளைண்ட்
சொல்ல முடியாது. நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். யாரும் சொல்ல முடியாது.
போலீஸ் வந்து எங்க போய் நின்னாலும் உடனே நீங்க வீடியோ கவர் பண்ணிடுவீங்களா? அதுக்கு உங்களுக்கு இது இருக்கா, பர்மிஷன் இருக்கா சார்?
இந்த காட்டுல
போலீஸ் நின்னாலே போயிட்டு வீடியோ கவர் பண்ணணும்னு சார். பிரஸோட வேலை என்னன்றது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா கிளியரா உங்களுக்கு தெரியும். நீங்க எப்படிப்பட்டவங்க எல்லாத்தையும் கரெக்டா பண்ண வேண்டியவங்க. நீங்க இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து ஒன் சைடுல ஒரு விஷயம் சொல்றாங்கன்றதுக்காக நீங்க அவங்களுக்கு ஃபேவர் சீரியஸ்லி சொல்றேன் சார், இது ரொம்ப தேவையில்லாத
ஒன் சைடு வரலையே. அவங்கள கேட்டு பாருங்க.
அவங்க என்ன வரட்டும்.
பெரிய விஷயமா இருக்கும் சார்.
நீ பேசு.
உண்மையாவே இதுக்கெல்லாம் நீங்க ஆன்சர் பண்ணியே ஆகணும்.
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த கூட்டத்தை
நான்
<laughs>